தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரங்கள்ல ஒருவராக ஜொலிச்சிட்டு இருப்பவர் தான் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள். இவருடைய நடிப்புல Coolie அப்படின்ற திரைப்படம் வெளியாக இருக்கு. இந்த படத்துடைய ரிலீஸிற்காக ரசிகர்களுமே ஆவலுடன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அனைத்தையுமே தொடர்ந்து Jailer two படத்துல நடிச்சிட்டு இருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள். மேலும் பாத்தீங்கன்னா இந்த படம் மிக பிரம்மாண்டமாக Nelson உடைய இயக்கத்துல உருவாகுது. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்க. அனிருத் அவர்கள் இந்த படத்திற்கு இசையுமே அமைச்சிருக்காரு. இந்த படத்துடைய முதற்கட்ட படப்பிடிப்பு கேரளாவில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த படத்துடைய லேட்டஸ்ட் தகவல் ஒன்று சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. அதாவது இதுவரைக்குமே இந்த படத்துல இருந்து அறிவிப்பு ப்ரோமோ வீடியோ, படத்துடைய ஒரு சில ஒர்க்கிங் ஸ்டில்ஸ் எல்லாம் சோசியல் மீடியாக்கள்ல வெளியாகி வைரலுமே ஆச்சு. இதனடுத்து படப்பிடிப்பு மட்டுமே மிகவும் பரபரப்பாக போய் கொண்டிருக்கு. எந்த ஒரு அப்டேட்டையுமே காணும் அப்படின்னு ரசிகர்களுமே தற்போது வருத்தத்துல இருக்காங்க. சோ அவங்களுடைய வருத்தத்தை போக்கும் விதமாக படக்குழு தற்போது புதிய அப்டேட் ஒன்றை வெளியிட இருக்காங்களாம். அதுதான் இந்த படத்துடைய ட்ரெய்லர் அப்படின்ற தகவல் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்கவே ஆக்ஷன் காட்சிகள் நிரம்பி வழியா இருக்கா. இதற்கான அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியாகலாம் அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.